அரசு பேருந்தில் கஞ்சா கடத்தி வந்த வாலிபர் கைது. ஓசூர் ஜூஜுவாடி சோதனை சாவடி வழியாக அரசு பேருந்தில் பத்து கிலோ கஞ்சா கடத்தி வந்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். கர்நாடக மாநிலத்திலிருந்து ஓசூருக்கு பேருந்தில் கஞ்சா கடத்தி வருவதாக போதை தடுப்பு அமலாக்க பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் விடுத்துள்ளது. இதனையடுத்து இன்று போலீசார் கர்நாடக மாநிலம் அத்திப்பள்ளியிலிருந்து ஜூஜுவாடி சோதனை சாவடி வழியாக வந்த அரசு நகர பேருந்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது சந்தேகம் படியாக இருந்த வாலிபரின் டிராவல்ஸ் பேக்கை சோதனை செய்தபோது அதில் கஞ்சா இருப்பது தெரியவந்தது. பின்னர் அந்த வாலிபரிடம் விசாரணை செய்ததில் அஞ்செட்டி அடுத்த சித்தாண்டபுரம் கிராமத்தை சேர்ந்த மணிகண்டன் என்பதும், அவர் ஒடிசா மாநிலத்திலிருந்து கஞ்சாவை கடத்தி கொண்டு பெங்களூர் வரை ரயில் மூலம் வந்து அங்கிருந்து பேருந்தில் ஓசூருக்கு வந்தது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் மணிகண்டனை கைது செய்து அவரிடமிருந்த பத்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.
ஏய், ஓசியில பேப்பர்ல வரடா.
பார்த்துக்கலாம்டா விட்றா.
ஆ, விளம்பரம் ஆயிடுறடா.
ஏய் த சொல்லு ராஜு.
ஓசிலே உனக்கு விளம்பரம்டா.
இல்லப்பா, இன்னும் இன்னும் கோர்ட்லேயே தான்.
புள்ளையா வாழ்றான். ஏன்டா
அதெல்லாம் ஒன்றும் பார்த்துக்கலாம்டா, வாடா டேய் நீ.
ஒரு பிரச்சனையும் இல்லை.